ஐயா வணக்கம்.
வணக்கம்டா.
அயலார் போனியா? அயலே அது கூட்டி கம்மி இருக்கா? பட்ட படி படிச்சிட்டியா?
ஆமாண்டா.
கீஸ்டே இல்லையா?
என்ன டேய், அதெல்லாம்
சர்டிஃபிகேட் கீஸ் வாங்கி தெரியல. ஓ
தினுக்குறானா கார்ல?
தனியா வாங்கி இருப்பாரு.
இருந்தாலும் நான் உன்னை இருந்தாலும் நான் உன்னை சில பல கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறேன்.
கணக்கு போட்டியில எடுத்து வந்துக்கிறாரு அவரு.
ஏய், நீ கேள்வி கேட்க போறியா?
ஓ ஆமா ஆமா.
இந்நாட்டு இளவரசன் நானு, இந்நாட்டு காவலக்காரன் நீ.
ஆ ஆ
அப்படி இருக்கும் போது நீ என்ன பார்த்து கேள்வி கேட்க போற?
இந்நாட்டு இளவரசனா நீ?
வேற என்னடா இளவரசர் தான்டா.
புரட்டாசி மாசம் கைட்டு மாறு கரும்பு சோறாக போவாரு,
ஆ கரும்பு எடுத்துக்கா?
சோறாக போவாரு.
அப்ப கரும்பு ஏட்ட போலியா?
கரும்பு கூட போறது கிடையாது, கரும்பு சோறாகி போறது போவாரு.
ஆ இவர் கணக்கு எடுக்கிறது ஆளு.
ஆமா ஆமா.
அடப்பாவி.
வாங்க ஐயா, இந்த உலகத்திலேயே ஆணு பெண்ணு விரும்பும் பேர் என்னாச்சி?
ஏ அட பூதேவி, மறுபடியும் கேள்றது கேள்வி.
மூதேவியா? இந்த உலகத்திலேயே ஆணு பெண்ணு விரும்பும் பேர் என்னாச்சின்னு அந்த டீயை கேட்டாங்க.
உருளவன் கேள்வி கேள்வியா? திரிரோஸ்.
ஆ த்ரீ ரோஸ் கொடுப்பாங்க உனக்கு.
ஆமாண்டா.
ஏ கோட்டி
ஓ
சொல்றாரு பாரு.
சக்கரா கோல்டு
சக்கரா கோல்டு.
இப்ப உனக்கு ஊத்த போற போறேன்னா
சரி,
ரூபி டெஸ்ட்.
அந்த டெஸ்ட் எல்லாம் இங்கே வச்சிரு.
நான் கேக்குற கேள்வி ஒண்ணு பதில் சொல்றியா?
என்ன கேள்வி கேட்க போற நீ? சொல்ற சொல்ற.
இந்த உலகத்திலேயே ஆணு பெண்ணு விரும்பும் டீனா டீ தெரியுமா?
ஆ
என்னாச்சு?
அதான் ஜட்டி.
அது போடுறவன் பேசணும், அது போடுறவன் பேசணும்.
ஆனா ஏடா ஜட்டி ஒரு கதையாடா?
அடே போறப்போக்கே போறப்போக்கா போடுறவன் பேசணும், பேசக்கூடாது. யார் அவன்?
மனிதனை பார்த்து மனிதன் கேள்வி கேட்டால்,
எந்த நாங்க போதும் உனக்கு?
மனிதனை பார்த்து மனிதன் கேள்வி கேட்டால்,
கொஞ்சம் பத்து நிமிஷம் மூழ்கணும். திருட திருப்பி மூழ்கிறான் பார், அது மாதிரி ஒரு கேள்வி கேக்குறான் பார்.
சரி வா, இப்ப மாட்டு நீ நல்லா.
தனியா கூப்பிடப்பா.
நீ மனுஷன் தானே, ஏர்மாடா நீ?
ஏய் ஏற ஏய் ஏறா யார்?
நான் கேக்குறேன், நீ போய் சொல்லப்பா.
ஏய், இந்த உலகத்திலே எனக்கு தெரியாது எதுவுமே கிடையாது.
ஓ இந்த உலகத்திலே
எனக்கு தெரியாது எதுவுமே கிடையாது. டேய், என்னடா கேள்வி கேட்க போற?
ஓ நான் கேள்வி கேட்க போறேனா?
டேய், எலி கூட சம இல்லாத பையன்டா நீ.
யார்? நான் நான்
சுத்தி எலிக்கு சம இல்லாத பையன் நீ. என்ன பார்த்து சிங்கத்தை பார்த்து கேள்வி கேட்கறியா?
ஏய் இந்த சிங்கை பா சிங்க படம் பாக்குறியா?
டேய், என்னடா கேள்வி?
ஓ
இந்த மேல மேல நீ கேட்கற கேள்விக்கு சரியான பதில் நான் சொல்றேன். நான் சொல்றேன்டா.
ஒரு புறா கர்ப்பமாகுது, அத ஒரு வேடுவன் துப்பாக்கி எடுத்து சுட்டுட்டான்.
ஒரு புறா கர்ப்பமா இருக்குது, ஒரு வேடுவ துப்பாக்கி சுட்டுறான்.
அது புறா சாகுமா, வயிற்றுல இருக்கிற குட்டி சாகுமா?
டேய்,
நீ சிரிச்சாலையா சூத்து வாயெல்லாம் பச்சு.
கம்முனு. டேய், யார் அவன்?
ஓ
அது ரெண்டுமே செத்துடுண்டா.
முதல்ல நீ செத்துடுறா. சிங்கமா சிங்கம்.
டேய், நீ கேட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லியிருக்கிற. என்னடா கேள்வி கேட்ட?
என்ன கேள்வி?
ஒரு புறா கர்ப்பமா இருக்குது, அது வேடுவை பார்த்து துப்பாக்கி இது டொப்புன்னு சுட்டுறான். புறா சாகுமா வயதுல குட்டி சாகுமா கேள்வி கேட்டேன்.
ஆமா நீ செத்துட்டு எங்கன்னா போற வழியில.
அது ரெண்டுமே செத்துட்டா. டேய், என்ன
ஏய் எங்கெல்லாம் புறா கர்ப்பமா வந்து பாத்துக்கிறீங்களா? புறா முட்டுக்கெல்லாம் விடும் பூசாயிவன். நான் எங்க போற உணவு கேள்வி.
மறுபடியுமா?
ஆமா அவர் கிடையாது, அவர் நாட்டு இளவரசர்.
ஏன் அவரை கேட்க மாட்டியா?
அவர் பத்தாவது கரும்பு சோறு ஆகுற மந்திரம் வேற மிளகா தூள் எம்மம் போறது. இந்த கேள்விக்கே பயமே கிடப்பாரு.
டேய் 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 டேய், திரும்பிடா திரும்பிடா திரும்பிடா.
இங்க ஏ இருப்பா வரேன்.
வெளிநாடு வெளிநாடு போய் வந்தவரு.
அண்ணா
இது குப்பம் வீடு.
என்னது
இது குப்பம் வீடு.
டேய், எந்த குப்பைடா?
கேக்குறது கேள்வியா பதிலா?
இது குப்பம் வீடு.
இது குப்பை ஊரு, கோபால் வீடு, வெக்கு போரு.
இது கோபால் வீடு. நடுப்புற கோபால் வைக்க போரு. குப்பம் விட்டு கோழி வந்து கோபால் விட்டு வைக்க போறல முட்டை போட்டுச்சு.
ஆ கோபாலுக்கு சொந்தம்.
அந்த முட்டை யாருக்கு சொந்தம்? யா கோயில் குப்பம் தாசியா?
ஆடா சரி, குப்பருக்கு சொந்தம்.
ஆ வைக்க போற கோபால் தாசியா?
வெக்கி போறதுக்கு சொந்தக்காரது கோபால் தான். ஐயோ என்னடா
நல்லா கேட்டுக்குவா.
டேய், நான் சொல்லட்டுமா?
இது குப்பம் வீடு. இது வேற சொல்லு,
நான் சொல்றது தெளிவா சொல்லணும்.
அவன் சொல்றது கேளு.
நீ சொல்றது எனக்கு தெளிவா சொன்னா தான் எனக்கு நான் பதில் சொல்ல தெரியும்.
நான் தெளிவாக சொல்றேன்.
ஆ இது குப்பை வீடு, இது கோபால் வீடு, வெக்கி போரு,
இது குப்பம் வீடு. இது கோபால் வீடு. நடுப்புற கோபால் வைக்க போரு. குப்பம் வீட்டு கோயில் வந்து கோபால் விட்டு வைக்க போறல முட்டை போட்டுருச்சு.
முட்டை போட்டுச்சு கோபாலுக்கு சொந்தம், குப்பனுக்கு சொந்தம்.
அந்த முட்டை யாருக்கு சொந்தம்? குப்பனுக்கு. அப்ப கோ வைக்க போற கோபால் தாசியா?
ஆடா யாரா ஆ கோபாலுக்கு சொந்தம்.
அப்ப கோயில் குப்பம் தாசியா?
இதுக்கு பதில் நான் சொல்றேன் ஐயா.
ஆ சொல்லுப்பா.
இப்படி பதில். டேய், இப்படி செய்தால் என்ன?
ஓ எப்படி செய்தால் என்ன?
டேய், ஒரு ஒரு நாளைக்கு ஆளுக்கு ஒரு ஒரு முட்டை எடுத்துக்க சொல்லு.
ஓ நாளைக்கு கோயில் முட்டை போடல, லீவ் விட்டுருக்கு.
ஏன் லீவ் விட்டுதா?
லீவா?
போய் லீவ் விட்டா விட்டா.
பள்ளிக்கூடமாவது
தீனி துணுல கோயில் லீவ் விட்டுருக்கு. என்ன பண்ணுவ? நீங்க போட்ட முட்டைக்கு மட்டும் சொல்லு. நாளைக்கு முட்டை வேற எவனாவது போடும்.
ஓஹோ, வேற எங்கன கூட போட்டுறேன்.
அப்படி கேள்றான்.
டேய், ஒரு ஆம்லெட் போட்டு சாப்பிட்டு சொல்றான்.
ஓ ஆம்லேட்டு கோபாலுக்கு பிடிக்காது.
கோபால் சரி அப்படின்னா ஒரு பொடி மாசம் பண்ணி சாப்பிட சொல்லு.
பொடி மாசு குப்பனுக்கு பிடிக்காது.
ஆடா என்னடா இது? டேய், ஒரு ஆப்பல்ல போட்டு சாப்பிட சொல்றான்.
ஓ லூசாடா நீ? டேய் மென்டலா லூசா?
யாரா? என்ன
ஆப்பாயில் ஒருத்தர் சாப்பிட்டாலே வாயெல்லாம் ஓய்வோம். ஆப்பாயில் எப்படி ரெண்டு பேர் சாப்பிடுவாங்க?
உண்மையில நீ திறமைசாலி தான்டா. உண்மையில சொல்றேன், நீ திறமைசாலி தான்.
சொல்லு சொல்லு.
இந்த கேள்விக்கு எனக்கு பதிலே தெரியல.
ஆ ஆ
நீ சொல்லு, நான் கேட்டுக்கிறேன்.
அந்த முட்டை கோழிக்கு சொந்தமா?
எனக்கு தெரிஞ்சா நான் ஏன் உனக்கு ஆகுறேன்?
போட்டு பாய்க்கிறீங்க.
அதான் நீ எப்ப பார்த்தா? முடியோ இருப்பியா தெரியல, இரும்பு போ.
ஆனா
ஆ
இந்நாட்டு இளவரசி வந்திருக்கிறார்.
ஆமா, ஆ
அயல்நாட்டுக்கு சென்று பாட்டு மொழி முடித்து விட்டு தாயம் திரும்பி இருக்கிறார்.
டேய் கட்சிக்கு கீஸ்டாரா நான் தெரியும்.
ஏண்டா கொஞ்சம் தான் கேட்ட?
ஏய், உன்னதாண்டா
மாஸ்டர் வந்துட்டாரு, ட்ரம்ஸ் மாஸ்டர்.
ஓ
நீ மட்டும் கேள்வி கேட்டு
டான்ஸ் தான்.
ஆ
உன் கூட இருக்கிற எதுவுமே பேசவே இல்லையே.
அவன் ஓம வேணாம், அவன் கேள்வி கேட்டான். ஓ
என்ன
ஓமியா?
சரி இளவரசே, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
என்னடா கேள்வி கேட்காத மாதிரி அடிக்கிற? ஏய்,
சொல்லு.
ஆ அது கேளுப்பா.
இது நான் டீ சாப்பிடுவேன்.
ஒரே ஒரு கேள்விதான், ஒரு முறை தான் சொல்லுவேன், அதுக்கு நீ பதில் சொல்லணும்.
ஆ ஆ சொல்லு.
டேய், நான் சொல்லக்கூடிய விலங்குகளுக்கு நான்கு கால்கள் இருக்க வேண்டும், ஒரு வால் இருக்க வேண்டும், பெயரோ பிள்ளையிலே முடிய வேண்டும்.
ஆ ஆ ஆ சொல்லு.
மூணு பேர் நீ சொல்லிட்டு போ.
ஏய், நான் சொல்லுடா.
என்ன கேள்வி?
இதுதானா?
கேள்வியே தாண்டா.
அப்புறமா சொல்றேன். இரு, மிருதங்காரன் வந்துட்டான்.
ஆ.